பாருங்க, டேட்டு பாருங்க. 12/2/2001. சித்தப்பா, இது சித்தி. இவங்க வெட்டிங்க்குல நான் நல்லா இருந்தேன்.
ஒண்ணுல அப்படி இருந்தீங்க, 2025ல இந்த மாதிரி.
25, 15 வருஷம் கழிச்சு பார்த்தா இந்த மாதிரி ஒரு
அடிக்கிற வெயில்ல டயர்டா ஆயிடுதுங்க. அதனால மாமாவுக்கு வந்து ஜூஸ் நாங்க இன்னும் குடிக்கல, இனிமேல் தான் நாங்க குடிக்கணும்.
அப்போ நடக்கும்போது வந்தேன், இப்போ அப்படி கிடையாது. hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.
அப்பதான் நாங்கள்
அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து வரும். அப்புறம் வந்து லலிதா, என்ன லலிதா காலையிலே இருந்து ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு எங்க போறோம்?
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம்பா. அதை நான் சொல்றதை விட நீங்க வீடியோ பொறுத்து இருந்து பாருங்க.
ஆமா
அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
ஆமா, நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்புறம் 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் 60ஆம் கல்யாணம் பண்ணதுக்கு எல்லாரும் நிறைய வாழ்த்துக்கள் சொன்னீங்க.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஒரு ஹாய் சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஹாய்.
எங்க போறோம்?
ஊருக்கு போறோமா?
மூணு பேரும் ஒரு சேமா இருக்கும்ல, ஒரே கலரு.
ஆமா, மேட்சிங் ட்ரெஸ், மேட்சிங் ட்ரெஸ்.
அது மட்டும் இல்லைங்க, எங்க கூட வந்து இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வராங்க. வாங்க எங்க போறோன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க.
சரி கிளம்பலாமாப்பா?
ஓகேப்பா, கிளம்பலப்பா.
ஸ்ரீவாணி சொல்லு இருக்கா, கிளம்பலாமா?
நானே அப்பாவுக்கு முத்தா,
சரி.
அவங்களுக்கு முத்தா, அவங்களுக்கு அத்தைங்களுக்கு எல்லாருக்குமே.
அவங்களுக்கு முத்தா கொடுங்க.
ஓகே,
போலாமா?
வாங்க போலாம்.
பாய்.
எங்களுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பாக்கு வந்து நாங்க அவளோட ட்ரெஸ்ஸு. அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பா வந்து நாங்க வண்டியில போறப்போ ரெடி பண்ணிக்கலாம்னு இருக்கோம். அதனால அவ பாப்பாவோட ஹேர் ஸ்டைல் இப்படிதான் இருக்கும். ஓகேவா?
ஆமா, பேபி ஷாலினி.
சரி போலாமாப்பா?
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வர்ற வழியில பாத்தீங்கன்னா கோவில் இருக்குங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோவில் யார் நிறைய பேர் பார்க்காத இருக்கீங்களோ நம்ம வீடியோல பாத்துங்க. இது வந்து என்ன கோயில்னு பாத்தீங்கன்னா சோளிங்கர் ஆஞ்சநேயர் கோயிலுங்க. சரி வாங்க மேல போலாம் சாமியை பார்க்க.
சுத்தி வந்துடலாம் மாமா.
அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறப்போ ஒரு சப்ஸ்கிரைபர், ஆஹா இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ஒரு ரவுண்ட். அதுக்கப்புறம் அவங்க வந்து பேசினாங்க. இது வந்து அவங்க குழந்தை நல்லா கியூட்டா இருந்தா. இவங்க வந்து செகண்ட் பையனா ஃபர்ஸ்ட் பையன் ஒருத்தவங்க இருக்காங்க. நல்லா அழகா கியூட்டா இருக்கான். மாமா கிட்ட குடுக்குறப்போ அழுகுறான், என்கிட்ட இருக்கிறப்போ வந்து சிரிக்கிறான். அவர் மாமா கேக்குறாங்க, சரி நான் எத்தனை போய் கலந்துனா அவரு ஒரே அழ. அவரு நல்லா அழகா கியூட்டா பலுகுண்டு மாதிரி இருக்கான் பாருங்க பயபுள்ள.
ஏ கண்ணு வைக்காதடி குழந்தைய.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி பாப்பா வேற குடுங்க குடுங்க குடுங்க.
என்கிட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு முத்தம் கொடுத்தேங்க.
அதுக்காக அந்த மீசை குத்துறதுனால அழுதுட்டு.
அப்புறம் அது மட்டும் இல்ல, அவங்க வந்து நாங்க வெயில்ல வந்துட்டு இருக்கோம்னு போய் அவங்க வீட்டுக்காரர் வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. வேணாம் நான்
அம்மா பாரு, என்ன பாக்குற?
அங்க தண்ணிய பாத்துட்டு வராங்க. தண்ணிய பாத்துட்டு
தண்ணி இந்த பக்கம் பாரு, பயிர் பாரு.
இந்த பக்கம் வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. நெல்லு, வயல்.
அறுவடை போட்டுருக்காங்க.
அறுவடை போட்டுருக்காங்க. இங்க பாருங்க. அப்பா, சும்மா பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. பாருங்க, மீன் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க அங்க. அப்படியே ஏரியில பிடிக்கிறது அப்படியே வித்துட்டு.
ஆமா, ஏரியில பிடிக்கிறது அப்படியே வித்துட்டு. கத்தே அவளுக்கு ஜாலியா இருக்கு.
ரெண்டு. ஆ. அடிக்கிற வெயில்ல டயர்டா ஆயிடுதுங்க. அதனால மாமாவுக்கு வந்து ஜூஸ் நாங்க இன்னும் குடிக்கல, இனிமேல் தான் நாங்க குடிக்கணும். அதான் இந்த ஆலமரத்து அடியில ஆட்டோக்குள்ள உட்காந்து.
ஆ, குடி. என்ன லதா, லெமன் சோடாவா?
Lemon soda.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் வாங்கியாச்சு, மாமா குடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்க தான் குடிச்சிருக்கோம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா வந்து நம்ம சப்ஸ்கிரைபரா. மறக்காம இங்க வந்து எல்லாரும் ஜூஸ் குடிங்க. இங்க ஜூஸ் குடிச்சிருந்தீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
நானா, நானா, நீ உங்களுது மட்டும் நல்லா இருக்கு.
வா, இப்போ ஜூஸ் கேட்க வந்தோம்பா. ஃபர்ஸ்ட் போட்டு குடுத்துட்டாங்க. இப்ப அவர் வீடியோ பார்த்தாரு. வீடியோ பார்த்துட்டு என்ன தெரியலையா, மாமாவை தான் தெரியுமா, அதனால அவருக்கு வந்து ஸ்பெஷலா போட்டு குடுத்துக்கிறாரு.
நல்லா இருக்கு இது. நல்லா இருக்கு. உட்காரு, உட்காரு, நீ உட்காரு, உட்காரு, உட்காரு.
அவங்க அப்பாவுக்கு கொடுக்கும் போதும் குடிக்கிறா, அவங்க தாத்தா கிட்டயே குடிச்சிட்டா, இப்ப என்கிட்டயே குடிக்கிறா.
அது வாயிலே போகலடி அவளுக்கு. அப்புறம் நாங்க எங்க வந்திருக்கோம்னா கரெக்டா லொகேஷன் பாருங்க, நான் காமிக்கிறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மணிக்கூண்டு தாங்க. இங்கே பாருங்க, அப்படியே மாமா உள்ள ஆட்டோவில் உட்காந்துட்டு இருக்காங்க. நானா அம்மா அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஜூஸ் கடையில் நாங்கள் ஜூஸ் குடிச்சோம். இங்க பாருங்க ஃபுல்லாகவே.
நான் லலிதா.
என்ன நானா?
போதுமா பிரியாணி? ஆ.
பசி. நான் வந்தது கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லவே இல்லை.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இப்போ இங்கே நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, லலிதா, எப்பவும் போல நீயே சொல்லு, எங்கே வந்திருக்கோம் நம்ம?
ம்.
அதுவும் வந்து
நீ தான்பா வந்திருக்க. அது எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்க, நீயே சொல்லு. என்ன சாப்பிட விடு, எனக்கு பசி இருக்குது. பேசின டயர்டு, வந்த டயர்டு, நான் சாப்பிட்றேன்.
25 வருஷம் கழிச்சு வந்திருக்கான் எங்க புள்ள.
ஆமாம்,
25 வருஷம்.
25 வருஷம் கழிச்சு நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இதுதாங்க சித்தி வீடு. இது இவங்கள பார்த்துருப்பீங்க வீடியோவில். சித்தி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இதுதான் எங்கள் சித்தி வீடு. அது எதிரில் வந்து நம்ம வீடாக இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக தரமட்டமாயிட்டு இருக்கு ஃபுல்லாகவே. அப்புறம் கோழி கூண்டுங்க இருக்கு. அப்புறம் நிறையா இருக்கு.
ஃபுல்லாவே கோழிங்க நிறைய இருக்கும் இங்க. இன்னைக்கு நாங்க வந்துக்கிறேன்னு பிரியாணி செஞ்சிருக்காங்க. அதுவும் அத்தைக்கு இன்னைக்கு வேலைங்க, வேலைக்கு போவாத இன்னைக்கு லீவ் போட்டாங்க. பிரியாணி, தயிர் பச்சடி, முட்டை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. எனக்கு பசி வந்தோம்.
இதுதான் மஞ்சு.
மஞ்சு வீடு, மஞ்சு வீடு.
ஆமா, உனக்கு தெரியாது லலிதா.
எனக்கு தெரியாது.
எதிரில் வந்து மஞ்சு வீடு இருந்ததுங்க. அது வந்து மழையில ஃபுல்லாவே இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் சித்தி வந்து இந்த வீட்டில் தான். எத்தனை வருஷமா சித்தி இந்த வீட்டில் இருக்கீங்க?
25 வருஷம்.
25 வருஷமா.
25 வருஷம். அவங்களும் 25 வருஷம்.
ஆமா, அவங்களும் 25 வருஷமா, நானும் 25 வருஷமா இங்கே தான் வந்திருக்கேன். ஸ்ரீவாணி ஹாய் சொல்லுங்க அங்க. ஹாய்.
கொள்ளு பாட்டி வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
கொள்ளு பாட்டி வீட்டுக்கு வந்தது.
அவங்க சின்ன தாத்தா சின்ன ஆயா வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
ஆமா, அவங்க வந்திருக்காங்க, இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. நான் மட்டும்தான் வரல.
நான் கல்யாணம் ஆகி மூணாவது வாட்டி வரேன் இங்க.
ஏய், நான் அதிகமாயிடுச்சு.
ம்.
நிறைய வாட்டி வந்திருக்கேன். 5 வாட்டி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்ல,
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்த.
ஆ
லவ் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பாவை தூக்கிட்டு, பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆக போகுதுன்ட்டு வந்து இங்க அத்தை கிட்ட, ஆயா கிட்ட, மாமா கிட்ட எல்லாம் காமிச்சிட்டு போனேன். அதுக்கப்புறம் ரெண்டாவதும் வந்து ரெண்டாவது பர்த்டேக்கும் வந்தேன். அதே சேம் ரெண்டாவது பர்த்டேக்கு.
ஆமா,
அதோட இப்ப மூணாவது வாட்டி, இது நாலாவது வாட்டி வந்திருக்கேன்.
4 வாட்டி வந்தது.
இதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை வாட்டி வந்ததெல்லாம் எனக்கு சந்தோஷமே இல்லை.
ஆ
இப்போ வந்து மாமா கூட வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நான் என்ன காட்டுங்களா?
ஒருத்தர் பின்னாடி
இவர் தான் அந்த இதுக்கு முக்கியமானது.
பாவம்.
பா, நீ சாப்பிட்டுருந்தலப்பா.
இது இது நான் இருந்த வீடுமா இது?
நீங்க இருந்த வீடா? அது நீங்களே சொல்லணும். நாங்க பேசுறது
நான் எப்போ வந்தேன்னா இங்கேருந்து தான் போய் காது குத்தவே போனேன்ல சித்தி, அப்பதானே வந்தது.
இந்தக்கா.
ஆமா, காது குத்துறதுக்காக வந்தேன் நான்.
இங்க இல்ல, அப்படியே போகணும் நம்ம.
இங்க வந்துட்டு தான் போனேன்.
இங்க வந்துதான் வந்து
இல்ல இல்ல, இங்க வந்துட்டு தான்.
ஏ, இங்க வந்தா போனோம்.
ஆமா, இங்க வந்துட்டு தான்.
வீட்டுக்கு வந்துதான் வந்து.
இல்ல இல்ல, உண்மையிலே தான் லலிதா.
அதுதான்.
நான் காது குத்து.
இங்க வந்து மச்சினர் நாத்தனார் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
ரமேஷ்.
ஆமா, என் தங்கச்சி எல்லாருமே இருந்தாங்க.
மச்சினர் வந்து வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாத்தனார் வந்து சென்னையில ஐடில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் இங்க இல்ல. அதனால இவங்க எல்லாருக்கும் சேர்த்து போயிட்டு திருப்பதியில காது குத்துனாங்க.
அது கூட ஆமா, அது கூட இங்க வந்துட்டு தான். அதுவே கரெக்டா 7வது படிக்கும் போது நினைக்கிறேன். ரஜித்தி 7வது படிக்கும்போது நான் இங்க வந்துட்டு தான்
ஆனா அப்ப நல்லா துரு துருன்னு வாண்டு மாதிரி வந்து ஓடி ஆடிக்கணும் நல்லா இருந்து.
அப்போ நடக்கும்போது வந்தேன். இப்போ அப்படி கிடையாது. சுச்சுவேஷன் மாறிடுச்சு. காலங்கள் மாற்றும் போது நம்மளும் மாற வேண்டியது தானே.
கரெக்ட். சரி, பிரியாணி.
நீ சாப்பிட ஆறாத்துக்கு முன்னாடி.
சூடு இல்லையா? சூடு பண்ணி
அது பிரியாணி வந்து எங்க சின்ன மாமனார் செஞ்சது நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆமா, லலிதா வரா, என் மருமகன் வரான்ட்டு அவர் தான் செஞ்சாரு. ஆய் சொல்லிக்கிட்டு அவரு.
ஹாய் ஸ்ரீவாணி, சாப்பிட்டியா?
அப்ப நம்ம ஊர்ல கோவில் இருக்குங்க, பெரிய கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலையும் காட்டுறேன் பாருங்க.
ஆமா, நான் கூட பார்க்கல, பார்க்கணும் போய்.
என்ன பண்ணுகிறீங்க? கமல் என்னடா பண்ற?
நானாமா பத்துன்னு இருக்கம்மா.
ஆ. உங்க அம்மா எங்க அம்மா ஓடி ஓடி வந்துனுக்குறாங்களே.
ஸ்ரீவாணி
ஸ்டேனிமா, ஸ்டேனிமா, என்ன பண்ற?
இது நல்லா இருக்குது இந்த சேரு.
என்ன பண்ணுகிற? ஆ ஆயாண்ட உட்காந்து ஆயா சுத்தின்னு இருக்காங்களா?
ஆயாமா ஆயா சுத்தி விடுறாங்களா? நான் புடிச்சுக்கிறேன் கொடு, நீ ஊது. நான் அப்படி ஊதுனா எங்கன்னா வருமா? ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி
அப்படி ஊதுனா வராதுண்ணா. எப்படி அங்கிருந்து எப்படி பண்றான் வரான்?
விடு. என்ன ஏய் குர்ரி, ஏய் குர்ரினா
லூஸ் பண்ணி விடு.
ஐயோ இரு, கோவத்துல வரா. நோ பண்ணா இப்போ அங்கதான் ஏத்து ஒலி
போடு.
அந்த அவன் ஒலிக்க வைக்கிறா,
கேட்கிறா,
எம்மா திரும்ப திரும்ப
எத்து ஒலிக்க வச்சிட்டா, அதுதான் வச்சிட்டா, ஒலிக்க வச்சிட்டா, ஒலிக்க வச்சிட்டா.
ஒலிக்க வச்சிட்டாங்க.
எங்கடி வச்சுக்கிற? எங்க காமி, காமி எங்க வச்சுக்கிற காமி? இல்லையா? எங்க போச்சு காணுமே? எங்க போச்சு? ஐயோ ஐயோ, ஸ்ரீவாணி எங்க ஒலிக்க வச்சுக்கிறாளாம்மா? எங்கம்மா?
1 hour later.
Lalitha, என்ன லலிதா இட்டு வச்சுன்னு இருக்க?
என்ன நானா அத்தை ஏதோ மாமா ஏதோ ஆள் போனானா கல்யாணம் ஆனவோ இந்த
இங்க பாருங்க, டேட்டு பாருங்க, 2001 12/2/2001.
12/2/2020.
இந்த டைம்ல வந்து இதான் சித்தப்பா, இது சித்தி. இவங்க வெட்டிங்க்குள்ள நான் நல்லா இருந்தேன். அது நீங்களே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
என்னண்ணா
ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் பாக்குறேன் இது.
நானா உள்ள எடுத்துன்னு போய் ஆயாண்ட குத்துறாத.
எத்தனை கூட நானா அப்பா எப்படி இருக்கேன் பாரு நானா, எங்க பாரு நானா.
இரு காட்டுறேன், இரு உனக்கு அப்பா காட்டுறேன்னா. இது யாரு? இது யாரு?
தாத்தா தாத்தா.
இது இது
இன்னும் நான் இங்க ஒன்னா ஒரு 3 இடத்துல 4 இடத்துல இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏடு ஏடு ஏடு. அது அத்தை சின்ன வயசு அத்தை வீடியோ பார்த்துருப்பீங்க, மாலத்தை.
மாலா சித்தி. இது இது ஆயா. இது வந்து இந்திரா சித்தி. இந்திரா சித்தி இது. இது இந்திரா சித்தி. இது மாலா சித்தி.
அதாயா அது.
எடு எடு. அது லலிதா அம்மா அங்க இருக்காங்க பாரு.
ஏதானா?
அதோ அது பாருங்க, அம்மா எங்க இருக்காங்க பாருங்க.
இதோ இந்த ரோல்ல நானா இதோ இருக்காங்க. இது அம்மா.
ஆமா,
இது வந்து அவங்க இவங்க தானே, அவங்க பேருனா ஜெயந்தி அத்தை.
ஜெயந்தி ஜெயந்தி.
இது எப்படி இருக்காங்க பாரு, வருஷா மாரியே அவங்க பொண்ணு மாதிரியே இருக்காங்க.
பின்னாடி.
இதுல நீ எங்கேயுமே இல்லப்பா.
ஆஹா, இதுல எங்கேயும்
நானா இந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் இருக்கிறியா நானா?
தெரியலையப்பா, நீ பாரு எங்கனா இருக்கனா.
இது இருக்கா?
இங்கேயும் இல்லையே
இந்தா. அது டீ வச்சுக்கிறேன் பாரு, எடுத்துக்கோ.
நானா. தோ நானா நீ.
ஏய், நான் எப்படி தெரியும் உனக்கு?
ஏய் ஆமா, இந்த போட்டோஸ் எல்லாம் இருக்குல்ல என்கிட்ட.
டீ வச்சுக்கிறேன்.
இருக்கனா?
ஆமா, என் போன்ல இருக்கும் பாருங்க.
அதோ அந்த கேப்பு.
தோ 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 நானா, தோ நானா.
இதோ பாருங்க, இதோ பாருங்க.
அப்ப கூட கேப் போட்டுன்னு நின்னுக்குது பாரு மூஞ்சிலேயே பாரு.
பார்த்து இந்த பாரு அப்பா,
அதனால தான் லலிதா நிறைய முடி கொட்டுது.
ம்
அப்பா எப்படி இருக்கிறான் பாரு.
இதோ பாருங்க நானா, அங்க பாரு நானா, ஸ்ரீனி அப்பா பாரு நானா.
இந்த மூஞ்சி வெம்புது பாரு நானா அப்பாவுக்கு முட்டைக்கண்ணு.
அவன் கேப்பு போட்டே தான் முடி கொட்டுந்தே. இதுல மட்டும் இல்ல, என் சீமான் கூட கேப் போட்டுருப்பான்.
தோ தோ நானா, தோ இதுல கூட.
ஆமா, அதுல கூட இருக்க.
ஆமா, சீமெண்ட்ல கூட. தோ இது இதுல பேர் பாதி தெரியுது. அதுக்கப்புறம் இதோ இதுல ஒண்ணு தெரியுது, இந்த இதுல ஒண்ணு, இந்த இதுல ஒண்ணு.
எல்லாத்துலயும் இருப்பான்.
சரி வேற பாக்கலாம், யார் யார் வராங்கன்னு பாக்கலாம். நானா இதோ நானா, இது வந்து அத்தா அவங்க சீமந்த போட்டோ இதுதானே இது.
இதோ ஆமா, இதுல அப்பா அம்மா இருக்காங்க.
இதுல எடுத்து வச்சிருக்காங்க.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்காங்க.
இப்ப இவங்கெல்லாம் வந்து உங்க வயசுலதான் இருப்பாங்கல்ல நானா? இந்த சின்ன சின்னதா இருக்காங்கல்ல
ஆமா, சின்ன சின்ன பையனும் நம்ம வயசு தான் இருப்பாங்க.
இவங்கெல்லாம் இந்த ஊர்லயே இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
சரி வா, அப்படியே போறப்போ ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு போலாம்.
ஓகே.
இது பாத பூஜை பண்ணின்னு இருக்காங்க. அப்பா அப்பா எப்படி இருக்கிறாரு?
இங்க பாருங்க, அப்பா எப்படி இருக்காரு பாருங்களேன்.
அப்பா சின்ன வயசுல இது அம்மா அப்பா பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து அத்தியோட, நீ எந்த இருக்கிறதோ இருக்கிற பாரு, கீழே கவுந்து இருக்கிற உனக்கு எங்க பண்ணலன்ட்டு.
அங்க பாரு, நானும் இருக்கிறேன் பாரு எங்க பக்கத்துல.
இது வந்து அத்தியோட அவங்க அம்மா அப்பா. ஆனா ஆயா தாத்தா பாரு நானா.
இந்த பாருங்க, ஆயா தாத்தா பாருங்க.
இதோ இதோ எனக்கு தெரியல, காமிச்சிருக்காங்களா, அம்மாண்ட இருக்கு போட்டோஸ்.
இங்க
இதோ இந்த இந்த இங்க இருக்காங்க பாரு.
இதோட அம்மாவோடைய அப்பா அம்மா.
இவங்க அப்பா இவங்க அம்மா.
இது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
உனக்கு ஏதோ பழைய ஃபீலிங்லாம் வரல நானா?
இருக்குது தான். 2001 அப்படி இருந்தேன், இப்போ 2024 இப்படி இருக்கேன். 25, சாரி 2025
2001ல அப்படி இருந்தீங்க, 2025ல இந்த மாதிரி.
25, 15 வருஷம் கழிச்சு பார்த்தா இந்த மாதிரி ஒரு இது. இதோ
நான் அதோ கூட இருக்காங்க பாரு ஆயா தாத்தா ஜோடியா. ஸ்டைலு பாரு புடவைய.
ஏ அப்பா அம்மா கல்யாணத்துல கூட இவ்வளோ இல்லப்பா இவங்க. ஆயா தாத்தா இதுல
அவரு உங்க சித்தப்பா கல்யாணத்துலதான் அந்த அளவுக்கு இருந்தாங்களே அவங்க.
ம்
கரெக்டா ரெண்டு பேரும் போட்டோ கொடுத்து பழைய காலத்து பிளாக் அண்ட் ஒயிட்.
அதுல வந்து பழைய காலத்து போட்டோ வேற, இதுல பிளாக் அண்ட்.
அப்பா அம்மா கல்யாணத்துல வந்து பிளாக் அண்ட் ஒயிட், உங்களதுல வந்து கலர்.
அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. இருந்தாலும் நான் 10 வயசு இருக்குமா?
10 வருஷத்துக்கு அப்புறம்
அந்த மாதிரி எல்லாம் பார்த்து முடிச்சாச்சா?
எல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க.
எல்லாம் பார்த்துட்டேங்க. ரொம்ப அவ்வளோதான். Thank you.
அவ்வளோதான்.
தேங்க்யூன்னு போட்டும் போட்டாச்சு. இது ஆல்பம் க்ளோஸ் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
Thank you.
உனக்கும் thank you. நீங்கள் பார்த்தீங்கல்ல, ரொம்ப நன்றி.
உனக்கும் thank you. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அத்தை அவங்க வீட்டில் வந்து வந்தோம், சாப்பிட்டு கிப்பிட்டு ஸ்ரீவாணி பாப்பா அம்மக்கலம் பண்ணிட்டு இருந்தா அதெல்லாம் பார்த்தீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பட் ஆனால் உள்ளே போய் காட்டல. இப்போதான் வந்து உள்ளே போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால நாங்கள் உள்ளே போகிறோம். அப்படியே பாருங்க, மாமா எங்கே உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க, ஆட்டோவில் தான். சரிப்பா, போய் சாமி கும்பிட்டு வந்துடுறோம்.
சரிப்பா,
சாமி கும்பிட்டு வந்து உங்களுக்கு தீபார்த்தனை காட்டிடுறோம்.
நான் வரும்போது லலிதா, இப்போ நான் வந்து 25 வருஷம் ஆகுதுன்னு சொன்னல, அப்போல்லாம் வந்து கோயில் வந்து தம்துன்னு இருந்தது.
ஆ ஆ ம் ஆமா, இந்த
இப்போ பார்த்தோன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா?
நானே உன்னை லவ் பண்ணிட்டு வரப்ப கோவில் சின்னதா தானே இருந்தது.
ஆமா, இப்போ பயங்கரமா இருக்கு.
ம்
அப்படியே பார்க்கறதுக்கே இது இருக்கு. நான் வந்து வெளியே நின்று, ஏன்னா ரொம்ப டைல்ஸ் இருக்கு, தண்ணி இருக்கு, தூக்கிட்டு போனா ஒரு மாதிரியா வழுக்கி விழுந்துரும்.
ஆமா, உள்ள தூக்கிட்டு போயிடலாம், இருந்தாலும் வந்து வழுக்கிடுச்சுன்னா பயம். அதனால சரி, நான் போயிட்டு வந்துட்டேன்.
அதனால நான் பார்த்துட்டேன் இங்கேருந்து வெளியே இருந்து பார்த்து.
ஏன்னா நம்மளுக்கும் டைம் ஆயிடுச்சு.
சரிப்பா, சரி, ஓகே.
சரி வாங்க, அப்படியே கோவிலுக்குள்ள போலாம் வாங்க. கோவில் ஃபுல்லா கழுவிட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி அங்க போனோமா, வா வான்னுக்குறா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து குடும்பத்தோடு வந்தது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸ்ரீவாணியும் வந்து இங்கே ஜாலியாக விளையாடிட்டு
தம்த பையன்ல வந்த இப்ப இவ்வளவு பேர் பையனா வந்துக்கிற, சிங்களா போனா இப்ப ட்ரிபிளா வந்துக்கிற.
அதுக்கப்புறம் வந்து ஆல்பமும் பார்த்துருப்பீங்க. ஆல்பம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் சின்ன வயசில் எப்படி இருந்தது பார்த்துருப்பீங்க.
ஆமா,
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஹாப்பியாக.
இங்க வந்தது ரொம்ப சந்தோஷங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருந்தா நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. ஓகே
ஆமாம்,
சிவானி
பாய்.
பாய்.
நீ
நானா பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
சொல்லு, நீ சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நீ சொன்ன. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்கு போயிட்டு வர வழியில வந்து பானிபூரி கடை ஒன்று இருந்துச்சுங்க. பார்த்தோன்னா பானிபூரி சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது. அதனால வந்தோம். சுட சுட பாருங்க, வேர்த்து ஊத்துது. ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டாங்க. நம்ம மாமா வந்து பாத்தீங்கன்னா நாங்க யாருன்னா ஊட்டணும், அதனால வந்து ஸ்டூல் வச்சு அவரே சாப்பிட்டுருக்காங்க. எங்களுக்கு சுட சுட இருக்கிறதுனால சூப்பரா இருக்கு. அந்த
அது அவங்க ஸ்டாண்டு கொடுத்தாங்க, நீங்கள் கஷ்டப்படாதீங்கண்ணா, நீங்கள் ஸ்டாண்ட் வச்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. அதனால ஸ்டாண்ட் வச்சே சாப்பிட்றோம்.
சேர்வாவா சூப்பரா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு, சூடா இருக்கு.
மறக்காம இந்த கடை எங்க தெரியுமா? ராணிப்பேட்டை தானேப்பா இது?
இது அம்மூர்.
அம்மூர்.
அம்மூர்
அம்மூர் அதான் சந்தானம் சொன்னா அம்மூர் பிரியாணி. நான் என்னடா அது?
நாங்க அம்மூர் பானிபூரி சாப்பிடுறோம். நீங்களும் யாருன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமா ஆமா.
அம்மூர் பானிபூரி.
அப்பதானே பானிபூரி போட்டு விடுவாங்க தெரியும். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எப்போ வந்தாலும் இங்கே வந்து சாப்பிடுங்க.
கேமரா பார்த்தா ஹாய் சொல்லுமா.